அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு 4 ஏக்கர் 20 சென்ட் உள்ள நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. அந்த பூமி தாங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பாருங்க, நீட்டாக இருக்குங்க. நல்லா ஒரே ஸ்கொயராக வருங்க. பாரு, அந்த வண்டி போகிறது தான் ரோடுங்க. பாருங்கள், இந்த பூமி தான் நல்ல ஒரு ஸ்கொயரான பூமிங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பி ஏ பி பாசன வசதியும் இருக்குதுங்க. பூமி ஒட்டு மாதிரியே வாய்க்காலுங்க. நல்ல ஒரு டைமண்ட் ஃபென்சிங் இருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி இந்த பூமிங்க. பாருங்க, இதுதாங்க. இதில் ஒரு 2 மாமரம் இருக்குங்க. பக்கத்துலேயே ஊர் ஒட்டு மாதிரியே இந்த லேண்டுங்க. பாருங்கள், இதுதான் ஊருங்க. தார் ரோட்லேருந்து இது ரெண்டாவது லேண்டுங்க. உள்ளே வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி தடம் கொடுத்துருவாங்க. தனியாகவே தடம் வந்துடும் இதுக்கு. பூமி நல்ல ஜல மூலையிலேயே தடம் வந்துடுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுனாலுமே ஒரு நல்ல ஒரு பூமிங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road Periyavatti ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பெரியவட்டியிலேருந்து குண்டடம் போகிற ரோட்டில் மானூர் பழையங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு பூமிங்க. நல்லா வடக்கு கிழக்கு சரிவாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847. நன்றிங்க.